பேட் கம்மின்ஸ் வந்து யாருன்னு தெரியும். வேர்ல்டு கப்பில் நம்மளை வந்து பயங்கரமாக செஞ்சுட்டு போன மனுஷன். அந்த மனுஷன் தான் இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச், அதாவது ஐபிஎல்ல எஸ்ஆர்ஹெச் டீமோட கேப்டனாக இருக்காப்புல. என்னன்னா எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தவரையில் கொஞ்சம் மத மதன்னு இருக்க ஒரு டீம் மாதிரி தான் இருக்கும். ஒரு சில மேட்ச் நல்லா ஆடுவாங்க, ஒரு சில மேட்ச் நல்லா ஆடாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த கதை இப்போ வந்து அப்படியே மாறி இருக்கு. பேட் கம்மின்ஸ் வந்ததுக்கப்புறம் செம்மையாக மாற்றிருக்காப்புல. நல்லாவே தெரியும் இந்த டீம் இப்படி இருக்கும்னு. நம்ம தமிழ் பசங்களை பொறுத்தவரையில் ஒரு மொக்க டீம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த கதை அப்படியே மாறிடுச்சு. பேட்ஸ்மேன் வந்து எந்த இடத்துல அக்ரெசிவாக ஆடணும், என்ன இன்டென்ட்டோட ஆடணும் அப்படின்ற மாதிரி ஆடுறாங்க. அதே போல் பவுலர்ஸும் செம்மையாக பண்ணுறாங்க. அதாவது நாலு நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம இவர் யார், ஜெயதேவ் உனக்கட், அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரன் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆள் தான். அவரே கூட வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஓவர்ஸில் கொடுத்து அவரையுமே ரன் கொடுக்காம வச்சு அவரையுமே விக்கெட் எடுக்க வச்சிருக்காரு. நம்ம நட்டு பற்றி சொல்லவே வேணாம், டெப்த் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் செமையாக நேற்று பண்ணார். சென்னை சூப்பர் கிங்ஸோட கடைசி ஓவரில் ரொம்ப கம்மியான ரன் தான் கொடுத்திருந்தாரு, நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸ்னு ஒரு ஆள் சத்தமே இருக்குது, சத்தமாக இருந்ததை நான் சத்தமாக இல்லாம ஆக்குவேன் அப்படின்னு சொன்னார். அத்தனை பேர் ஒரு செகண்ட் வாய் மூடி நிற்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி அதை சாதிச்சு காமிச்ச ஒரு மனுஷன் எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு ஒரு கேப்டனாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மனுஷங்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்குது அப்படின்னு நம்பலாம். நேற்று பவுலிங் போடுறப்பையும் பார்த்தா நம்ம கமெண்டேட்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நல்லா ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட் போடக்கூடிய ஆள் வெறும் நூற்றி இருபது தான் போகிறாரு. இந்த கிரவுண்டுக்கு எப்படி போடணும்னு தெரிஞ்சிருக்கு. இதே கிரவுண்டெலாம் இரநூத்தி எழுபது ரன்னுக்கு மேலே அடிச்சாங்க எஸ்ஆர்ஹெச். அதை சேஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. மும்பை டீமை சேஸ் பண்ணி ஜெயிக்கல, தோத்துட்டாங்க தான். இருந்தாலும் அப்படி இருந்த டீமில் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆட விட்டு இவங்க வந்து திருப்பி அதை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எப்படி இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. பவுலிங் எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி டீம் பிளான் இருக்குன்னு பாருங்கள். எஸ்ஆர்ஹெச் டீமை பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு இந்த டைம் கொஞ்சம் நல்லாவே இருக்க மாதிரி இருக்குது. நன்றி.